விஜய் டிவியில் Thangamagal serial ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. பல திருப்பங்களோட ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தொடங்கப்பட்ட இந்த ஒரு சீரியல் Thangamagal serial. இந்த சீரியல் முழுக்க முழுக்க குடும்ப பாசத்தையும் ஒரு பொண்ணு தான் பண்ண தப்பால வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படிங்கிற கதையை மையமாக வச்சு தான் இந்த Thangamagal சீரியலை எடுத்துட்டு வராங்க. இந்த சீரியலோட கதை குடும்ப மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. ஃபேன்ஸுமே நிறைய பேர் இருக்காங்க. பல ரசிகர்கள் இந்த ஒரு சீரியலை அவ்வளோ ரசிச்சு பார்த்துட்டு வராங்க. இன்னும் சொல்ல போனா இப்போ முத்துப்பாண்டி அண்ட் ஹாசினியோட கதை ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு, விறுவிறுப்பாக போகுது. அதனாலேயே டிஆர்பி ரேட்டிங்கும் எங்கேயோ எகிரிருச்சு. ஆனால் இப்போ சடனாக இந்த சீரியலை முடிக்க போகிறதா ஒரு சில தகவல் வந்திருக்கு. அதுவுமே அடுத்த வாரமே முடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில ரசிகர்கள் சோஷியல் மீடியாவில் ரொம்ப கோவமாக பேசிட்டு வராங்க. ஏன்பா அதுக்குள்ள இந்த சீரியலை முடிக்கிறீங்க, இப்போதான்ப்பா சூப்பராக போயிட்டு இருக்கு, ப்ளீஸ்ப்பா முடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த Thangamagal serial இது வரைக்கும் 466 எபிசோட் மட்டும்தான் ஒளிபரப்பாகியிருக்கு. குறிப்பா இந்த சீரியலை முடிக்க முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வரப்போகுது அப்படின்னும் சேனல் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. கடந்த சில எபிசோடு நினைச்ச அளவுக்கு டிஆர்பி ரேட்டிங் வராதனாலையும் தான் இந்த சீரியலை முடிக்க போறதாகவும் அவங்க வந்து காரணம் சொல்லியிருக்காங்க. இந்த சீரியலோட ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம இந்த சீரியலில் நடிச்சிட்டு வர பிரபலங்களுக்குமே இது ஒரு சோகமான நியூஸாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? யாரோட ஃபேவரட்டான சீரியல் Thangamagal serial அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.